இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்புகள் ஒரு சொல். நிலை ஒன்று, மூன்றெழுத்து சொற்கள். ஒரு நடனம், வட்டம், கைகளை தட்டுவது.
சரியான சொல்.
கும்மி. ஒரு ராசி, இரு மீன்கள், கடைசி.
சரியான சொல்.
மீனம். இயந்திரம், பழுது, சீர்குலைவு.
சரியான சொல்.
கோளாறு. காற்று, துகள், தூசி.
சரியான சொல்.
புழுதி. உடல் உறுப்பு, கை, மோதிரம் அணிவது.
சரியான சொல்.
விரல். நிலை இரண்டு, நான்கெழுத்து சொற்கள். நடனம், கால், அணிவது.
சரியான சொல்.
சலங்கை. மனம், வருத்தம், சோகம்.
சரியான சொல்.
துக்கம். பகுத்தறிவாளர் வைக்கம் வீரர் ஈரோடு.
சரியான சொல்.
பெரியார். யானை, வெள்ளை, பற்கள்.
சரியான சொல்.
தந்தம். குடும்பம், தலைமுறை, பரம்பரை.
சரியான சொல்.
வம்சம். நிலை மூன்று, ஐந்தெழுத்து சொற்கள். ஒரு தாவரம், மருத்துவ குணம், மஞ்சள் காமாலை.
சரியான சொல்.
கீழாநெல்லி. ஒரு பாடம், ஆராய்ச்சி, அப்துல் கலாம்.
சரியான சொல்.
அறிவியல். செயல், கருத்து, முடிவு.
சரியான சொல்.
தீர்மானம். தேநீர், கசடு, பிரிப்பது.
சரியான சொல்.
வடிகட்டி. ஒரு கருவி, கைவிரல், கால்விரல்.
சரியான சொல்.
நெகவெட்டி. நிலை நான்கு, ஆறெழுத்து சொற்கள். அழகின் சிரிப்பு, இசையமுது, பாவேந்தர்.
சரியான சொல்.
பாரதிதாசன். வங்கி, பணம் கைமாறுவது.
சரியான சொல்.
பரிமாற்றம். செய்தி, பாதுகாப்பது, கட்டிக்காப்பது.
சரியான சொல்.
ரகசியம். பள்ளி, சுண்ணக்கோல், எழுதுமிடம்.
சரியான சொல்.
கரும்பலகை. கடிதம், அஞ்சல், சிவப்பு நிற பெட்டி.
சரியான சொல்.
தபால் பெட்டி. நிலை ஐந்து, ஏழெழுத்து சொற்கள். அழகு நீரில் வாழும் வாத்து போன்றது.
சரியான சொல்.
அன்னப்பறவை. நம்பிக்கை, பொறுப்பு, ஈட்டுறுதி.
சரியான சொல்.
உத்திரவாதம். தேர்தல், அரசியல், வாக்களிக்கும் இடம்.
சரியான சொல்.
வாக்குச்சாவடி. வாகனம், பாதுகாப்பு, அணிவது.
சரியான சொல்.
தலைக்கவசம். முருகன், அறுபடை, இரண்டாம் வீடு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.